நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே இதாவது பரவாயில்லைங்க இதை தாண்டி ஒரு ரூல் ஒன்னு போட்டாங்க இருக்கணுமா வெளியில வரக்கூடாத கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களை பார்த்து சிரிக்காத மக்களை பார்த்து கையசைக்காத அதையும் பெரியமாயா வேற சொல்லுவாங்க இவங்க நான் வந்து போன வாரம் திருச்சிக்கும் அரியலூர் மாவட்டத்துக்கும் போய் நம்ம மக்களை சந்திக்க போயிருந்தேன் அப்ப பெரம்பலூரும் போக வேண்டியது அங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த பஸ்ஸே மூவ் ஆகல அதுக்கப்புறம் அதை தாண்டி ஒரு டைமுக்கு மேல பேசுறது சரி அதெல்லாம் விடுங்க இந்த நேரத்தில் பெரம்பலூர் பகுதி பகுதி மக்களுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சீக்கிரமாவே உங்களை தேடி நான் வருவேன் ஃபார் ஷுர் நம்ம வந்து இந்த டூர் பிளான் இந்த ஷெட்யூல் போட்டதுக்கு அப்புறம் அது என்னப்பா சனிக்கிழமை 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 அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு அது ஒன்றும் இல்லை உங்க எல்லாரையும் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது முக்கியமா உங்களுடைய வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த பிளானை ஷெட்யூல் பண்ணோம் லீவு நாட்கள்ல ஓய்வு நாட்கள்ல வரணும்ன்றதா அந்த எண்ணமே அது மட்டும் இல்ல அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா அதனால தான் இந்த ஓய்வு நாட்களாக பார்த்து செலக்ட் பண்ணும் சரி இப்போ நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுங்க அந்த இடத்துல இடத்துல இந்த அதுக்கான காரணங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொத்தையான காரணமா இருக்கும் அங்க பேசக்கூடாது இங்க பேசக்கூடாது அஞ்சு நிமிஷம் தான் பேசணும் பத்து நிமிஷம் தான் பேசணும் நான் பேசறதே மூணு நிமிஷம் தான் அதுலயும் அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்ன அப்புறம் தான் எதை தான் பேசுறது அரியூர் அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் சிஎம் சார் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் இங்கே வராருன்னு வச்சுக்கோங்க இல்லை நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்லை உள்துறை அமைச்சரோ இங்கே வராருன்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களே முடியாதுல்ல பேஸ்மென்ட் அதிரும்ல நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே இதாவது பரவாயில்லைங்க இத தாண்டி ஒரு ரூல் ஒன்னு போட்டாங்க பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா பஸ் விட்டு வெளியில வரக்கூடாதான் கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களை பார்த்து சிரிக்காத மக்களை பார்த்து கையசைக்காத இப்படியெல்லாம் நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க சம்ம காமெடியா இருக்குங்க ஐ ஜஸ்ட் என்ஜாயிங் லைக் எனிதிங் திங் நேரடியாவே கேட்கிறேன் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் அதுக்கு நாம ஆள் இல்ல சார் என்ன செஞ்சிருவீங்க மேக்சிமம் கொள்கையை சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும் தேங்க்யூ நண்பா என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம் மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம் அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம் ஆனா நீங்க என்ன பண்றீங்க அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்க நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தெரியுங்க உங்க எண்ணம் தான் என்ன சார் நான் அவங்கள பார்க்க கூடாது அவங்களோட பேசக்கூடாது அவங்க குறைகளை கேட்க கூடாது அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது என்னதான் சார் உங்க எண்ணம் சரிங்க சார் ஒரு அரசியல் தலைவன் அப்படின்றதெல்லாம் மறந்துருங்க ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனா ஒரு நம்ம தமிழ் மக்களுடைய ஒரு சொந்தக்காரனா என் மக்களை என் குடும்பத்தை என் சொந்தங்களை நான் பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க அப்பவும் தடை போடுவீங்களா வேணாம் சார் இந்த அடுக்கு இந்த அடுக்குமுறை அராஜக அரசியெல்லாம் வேணாம் சார் நாம ஒண்ணு தனியால் இல்லைங்க சார் மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார் மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார் மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார் மறுபடியும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னு இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா நேர்மையா எலக்ஷனை சந்திக்க வாங்க சார் பார்த்திடலாம் சார் கொள்கைய பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளி அடிக்கிற நீங்களா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒருத்தனா இருக்கிற நானா இந்த விஜயா பார்த்தலாம் சார் இனிமேலும் இந்த தடைகள் எல்லாம் போட்டீங்கன்னா நான் நேரடியா மக்கள் கிட்டே பர்மிஷன் கேட்டுருவேன் மக்களை நீங்க சொல்லுங்க நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா நான் உங்களோட பேசக்கூடாதா உங்க குறைகளை நான் உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க நல்லதுக்காக நம்ம உங்க கே ஆட்சி அமையணுமா சத்தமா சத்தமா கேட்டுச்சா மைடியர் என்பா நான் தான் அப்பயே சொன்னல அவருக்கு ஆசையா பாசமா கூப்டா பிடிக்க சிஎம் சார் இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது துரத்திக்கிட்டே வரும் கான்பிடன்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் We are Na am ਕਿ ਕਟ ਵਰਨਾ